வணக்கம். நமக்கான அரசியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா மற்றவங்களுக்கு பகிருங்க, உங்களுடைய கருத்துக்களை தெரிவிங்க. இன்னைக்கு 2 நாளாக வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் வந்து பெரியாரை பற்றி பேசுறது வந்து ஒரு பரபரப்பாயிருக்கு. அவர் மீது தமிழ்நாடு முழுவதும் ஒரு 60 வழக்குகள் வந்து பதியப்பட்டிருக்கு. இப்போ நீங்க எத்தனை வழக்கு போட்டாலும் அவருடைய வளர்ச்சியை தடுக்க முடியாது. இன்னைக்கு அவர் என்ன பேசினாலும் ஒரு பேசு பொருள் ஆயிடுச்சு. அப்ப பெரியாரை பத்தி அவர் என்னடா பேசிட்டாரு அப்படின்னு ஐடியாலஜியா வந்து அவர் வந்து ஒரு வலையை விரிச்சிட்டாரு. அந்த வலையில எல்லாருமே வந்து சிக்கிட்டீங்க, அங்கங்க கொத்து கொத்தா சிக்கிட்டீங்க. ஏன்னா வந்து அரசியலை குறித்து வந்து ஒரு விழிப்புணர்வு வரணும் அப்படின்னாக்க வந்து இங்க வந்து ஒரு 50-60 வருஷமா வந்து இந்த பெரியாருங்கிற வண்டியை வச்சே வந்து ஓட்டி பழகிட்டாங்க இந்த திராவிட கட்சிகள். ஏன்னா வந்து பெரியாருடைய பங்களிப்பு இருக்குன்னு சொன்னா கூட ஏத்துக்கலாம். ஆனா பெரியாருடைய பங்களிப்பு மட்டும்தான் இங்க இருந்திருக்கு அப்படின்னு சொல்றதான் வந்து இங்க ஏத்துக்க முடியாது. அப்படிதான் வந்து இவர்கள்லாம் வந்து சொல்லி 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 சொல்லியே வந்து பெரியார் வந்து நாகரிக, பெரியார் வந்த பிறகுதான் நாகரிகமா இருந்துச்சு, பெரியார் வந்ததுக்கு பிறகுதான் பெண்ணடிமைத்தனம் இல்லாம இருக்கு. இப்போ பெரியார் வந்த பிறகுதான் வந்து இங்க நாகரிகமும் கல்வியும் சட்டை பேண்ட்டு துணி கோமணம் எல்லாம் கட்டின மாதிரியும், இதுக்கு முன்னாடி வந்து எல்லாம் அம்மனக்கட்டையா தெரிஞ்ச மாதிரியே வந்து பேசுறதை ஏத்துக்க முடியாது. ஒரு 5000 வருஷத்துக்கு முன்னாடி பழமையான மொழி, இயேசு பிறந்த சமகாலத்துல ஒருவர் வந்து திருவள்ளுவருங்கிற பிறக்கிறாரு. அவர் உலக பொதுமறையான திருக்குறளை உருவாக்குறாரு. இன்னைக்கு அது உலகம் முழுவதும் வந்து எவ்வளவு அந்த திருக்குறளுக்கு மதிப்பு இருக்குன்னு தெரியும். 1000 வருஷத்துக்கு முன்னாடி ராஜராஜ சோழன் வந்து ஆசியா கண்டத்தையே வந்து ஆண்டிருக்காரு. அப்ப 2300 வருடங்களுக்கு முன்னாடி கீழடிங்கிற ஒரு இடத்துல வந்து தமிழன் எவ்வளவு நாகரிகத்தோட வாழ்ந்திருக்காங்க, கல்வி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறத வந்து அடையாளமா இருக்கு, கீழடியில அடையாளமா இருக்கு. அப்ப இவங்களுக்கெல்லாம் நாகரிகத்தை கற்றுக் கொடுத்தது யாரு? பெரியாரா? இங்க பெரியார் தான் வந்து எல்லாத்தையும் பெண்ணடிமைத்தனம் இல்லாம இருக்கிறதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டுல தமிழர்கள் வந்து பெண் அடிமைத்தனம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்களா? அப்ப வேலு நாச்சியாருங்கிறவங்க எப்படி வந்திருப்பாங்க? பெண் அடிமைத்தனம் இருந்திருந்தா வேலு நாச்சியாருங்கிற வீரமங்கை எப்படி கிடைச்சிருப்பாங்க? ஔவையாரு எப்படி வந்திருப்பாங்க?
இதெல்லாம் வந்து நீங்க இவ்வளவு நாள் பெரியாரை வச்சு ஓட்டுன வண்டி வந்து இனிமே ஓடாது. ஏன்னா அவர் வந்து பேசின பேச்சுக்களை நீங்க ஆதாரம் கேட்கறனால வலைதளங்கள்ல வந்து நிறைய ஆதாரங்கள் வந்துகிட்டு இருக்கு. பாஜக தலைவர் அண்ணாமலை ஆதாரம் தரோம்னு இருக்காங்க, பாண்டே அவர்கள் வந்து ஆதாரம் இருக்குங்கிறாங்க. இப்ப அவங்க மேல எல்லாம் நீங்க வழக்கு போட போறீங்களா? அப்போ வந்து நீங்க வந்து பெரியாரை தூக்கி பிடிக்காதீங்க. சுதந்திரத்துக்கு பிறகு, உதாரணத்துக்கு சுதந்திரத்துக்கு பிறகு காமராஜன்ற மகத்தான தலைவன் வந்து 9 ஆண்டு காலம் வந்து பொற்கால ஆட்சியை தந்திருக்காரு தமிழ்நாட்டுல. அவருக்கெல்லாம் யாரு நாகரிகத்தையும் இந்த பண்பாடையும் அறத்தையும் யார் சொல்லி கொடுத்தது? பெரியார் சொல்லி கொடுத்தாரா? சுதந்திர காலத்துல வந்து வ.உ. சிதம்பரனார் பிள்ளை வந்து வெள்ளைக்காரனுக்கு எதிராக வந்து கப்பல் வணிகம் செஞ்சிருக்காரு. நம்ம சொத்தையெல்லாம் இழந்து சுதந்திரத்துக்காக வந்து சிறை சென்று, அப்ப அவருக்கெல்லாம் யாரு? பெரியார் தான் வந்து இதெல்லாம் கற்றுக் கொடுத்தாரா? பெரியாருடைய பங்கு இருக்குன்னு சொல்லுங்க, ஆனா பெரியாருடைய பங்கு மட்டும்தான் இருக்குன்னு சொல்லாதீங்க. இன்னும் அந்த வண்டி ஓடவே ஓடாது. அதெல்லாம் வந்து காலம் மாறி போச்சு. இன்னைக்கு அவர் வந்து பெரியாருங்கிற அவரை அண்ணன் சீமான் வந்து ஒரு ஐடியாலஜியை வலையா விரிச்சாரு. அந்த வலையில எல்லாரும் வந்து மாட்டிக்கிட்டீங்க. இன்றைய இளைஞர்கள் வந்து நீங்க பெரியார், நீங்க இந்த அவர் மீது வழக்குகள் போட்டு பெரியாரை பத்தி நீங்க பேச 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 பெரியாருங்கிற பிம்பம் ஒண்ணும் இல்லைங்கிறத வந்து இங்க வந்து நிரூபணம் ஆயிடும். அதனால வந்து இனி வந்து நீங்க தமிழர் நாட்டுல வந்து முதல்வரா இருந்துகிட்டு நீங்க திராவிட மாடல் திராவிட மாடல்னு சொல்ல சொல்ல நீங்க பெரியாருங்கிற பிம்பம் உடைஞ்சு போயிடும். அதனால நீங்க வழக்குகளால் வந்து அண்ணன் சீமானுடைய வளர்ச்சியை வந்து தடுத்துடலாம்னா அது முடியாது, அது பயனற்றது. இனிமே மக்களுக்கு நீங்க இருக்கிற காலத்துல ஏதாவது நல்லது செய்ய பாருங்க. பெரியாரை தூக்கி பிடிச்சது போதும். இனி வந்து திராவிட மாடல் அப்படிங்கிறத விட்டுட்டு இது தமிழர் மாடல், தமிழர்களுடைய ஆட்சி அப்படின்னு சொன்னாதான் இந்த மண்ணில் என்னமே எடுபடும். நன்றி.